இன்றைய முக்கிய செய்திகள். அதிமுகவுடன் கூட்டணி டிடிவி தினகரன். திமுகவிடம் டார்ச்லைட்டை அடமானம் வைத்த கமல் எஸ் ராஜா. கடலில் அணுகுண்டு வீச்சு பூமியை காக்க யோசனை. கூட்டணி நெருக்கடி மாவட்டச் செயலாளர்கள் கூட்டத்தை கூட்டும் பிரேமலதா. 2026 தேர்தலில் அதிமுகவுடன் அமமுக கூட்டணி அமைத்திருப்பதாக டிடிவி தினகரன் தெரிவித்துள்ளார். தங்கள் கூட்டணிக்கு அதிமுக தான் தலைமை என்று கூறியவர், அமமுகவின் உயரம் என்னவென்பது தங்களுக்கு தெரியும். அதை அறிந்து உரிய இடங்களை கூட்டணியில் பெற்று போட்டியிடுவோம் என்று டிடிவி தினகரன் குறிப்பிட்டார். 2026 தேர்தலில் பொது எதிரியான திமுகவை வீழ்த்துவது தங்களது குறிக்கோள் என்றும் கூறினார். ஒரு எம்பி சீட்டுக்காக டார்ச் லைட்டை திமுகவுடன் கமலஹாசன் அடகு வைத்து விட்டதாக எச் ராஜா கடுமையாக விமர்சனம் செய்துள்ளார். தஞ்சையில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், அமித்ஷாவின் தமிழ்நாடு வருகை நிச்சயம் 2026 தேர்தலில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றார். மேலும், முருகன் மாநாட்டிற்கு அரசு அனுமதி அளிக்கவில்லை என்றால் நீதிமன்றத்தின் நாடி மாநாட்டை நடத்து காட்டுவோம் என சூளுரைத்தார். கடலுக்கு அடியில் அணுகுண்டை வீசி வெடிக்க செய்து பூமியை காக்க அமெரிக்க மைக்ரோசாப்ட் நிறுவன யோசனை தெரிவித்துள்ளார். ஆராய்ச்சியாளர் ஹேவரலி யோசனை தெரிவித்துள்ளார். பருவநிலை மாற்ற ஆபத்திலிருந்து பூமியை காக்க கடலுக்கு அடியில் உள்ள கார்பன் உறிஞ்சி பாறைகளை 81 ஜி கார்டன் அணுகுண்டு மூலம் தகர்த்து வெளி கொணர வேண்டும். இதனால் 30 ஆண்டுகள் வெளிப்படும் கார்பன் மோனாக்சைடை கட்டுப்படுத்தலாம் என அவர் கூறினார். ஜூன் 11 மற்றும் 14 வரை தேமுதிக மாவட்ட செயலாளர் கூட்டம் அறிவிக்கப்பட்டுள்ளது. சென்னை கோயம்பேட்டில் உள்ள தலைமை அலுவலகத்தில் பிரேமலதா விஜயகாந்த் தலைமையில் நடைபெறும் இக்கூட்டத்தில் 2026 தேர்தல் கூட்டணி சார்பு அணி நிர்வாகிகள், பூத் ஏஜெண்டுகள் தேர்வு உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசிக்கப்பட்டு உள்ளதாகவும், NDA கூட்டணியில் இணைய தேமுதிகவுக்கு பாஜக தூது அனுப்பியதாக தகவல் வெளியானது குறிப்பிடத்தக்கது.